Hi hello friends, welcome to Jeevasumathi channel. இன்றைக்கி நம்மளை வீட்டில் அரைச்ச மசாலா வச்சு ரொம்ப சாஃப்டான ரொம்ப ஜூஸியான ஒரு chicken65 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம்.
chicken65 பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி, 2 பல் பூண்டு, காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர், ஜீரமிளகு, பட்டை சோம்பு, 2 வரமிளகா, மல்லித்தூள், வரமிளகாத்தூள், மல்லி இலை, கருவேப்பில் இது போட்டு தண்ணி ஊற்றாமல் ராவாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கொர கொரன்னு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், இதுலேயே நல்லா மிக்ஸ் ஆயிரும். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. அரை கிலோ சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். இதோட ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தயிர் சேர்த்துனாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் முட்டை மட்டும் தான் போட்டிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன், அரிசி மாவு 2 ஸ்பூன். அரிசி மாவு போட்டால் தான் எண்ணெயில் வந்துட்டு சிக்கன் ஒட்டாமல் வரும். ஃப்ளேவருக்காக கருவேப்பில், அப்போ தான் வாசனையாக இருக்கும். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நம்ம முட்டை சேர்த்துருக்கோம், வெங்காயம் சேர்த்துருக்கோம், சிக்கன் இருக்குது, அதுலேயே நல்லா தண்ணி வரும், அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து வைங்க. ஆப்போ சோடா கூட நான் யூஸ் பண்ணலை, ஒன்லி ஹெல்த்திக்காக தான் பண்ணுறேன். அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் குழந்தைங்க இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் எடுத்துக்கலாம் வீக்லி ஒன் டைம். ப்ரோட்டீன் நிறையா இருக்குது சிக்கனில். இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கனை ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். 1 ஹவர் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா மசாலா போட்டதெல்லாம் சிக்கன்லாம் நல்லா ஊறி நல்லா சுவையாக வரும் chicken65. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ஃபுட் கலர் எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் வீட்லேயே அம்மா கையில் ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க, அதான் நல்லது. இந்த ஆர்டர் போட்டெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. வீட்டில் செஞ்சது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளோட குழந்தைங்க ஹெல்த்து நம்ம கையில் தான் இருக்குது. அது பேரண்ட்ஸை முடிவு பண்ணிக்கோங்க.
சிக்கன் 1 ஹவர் ஊறினதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் சிக்கன் போடுங்க. அப்போ தான் கீழே ஒட்டாமல் வரும். நம்ம அரிசி மாவும் சேர்த்துருக்கோம், அதனால் ஒட்டாது. தாராளமாக நீங்கள் போடலாம். இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் ஒவ்வொன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுக்குங்க. போட்ட உடனே கிளறி விடாதீங்க. இந்த பபுள்ஸ் அடங்குறவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ரெஸ்ட்டு விடுங்க. இல்லை நம்ம உடனே கிளறி விட்டோம்னா அந்த மசாலாலாம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும், சிக்கனோட ஒட்டாது. சிக்கன் நல்லா ஜூஸியாக வர்றதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் சிக்கன் ஒன் டைம் இது மாதிரி எடுத்து எண்ணெயை வடிகட்டிடுங்க. அகைன் ஒன் டைம் எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளார சாஃப்டாக ஜூஸியாக நல்லாயிருக்கும் சிக்கன் 65. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஹெல்த்தியாக வீட்டில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. ரிமைனிங் இருக்க சிக்கனையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக உள்ளார சாஃப்டாக மேலே மொறு மொறுன்னு எவ்வளோ ஜூஸியாக கிடச்சிருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.